வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு தேதி கரெக்டாக ஆறாம் தேதி, பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு பாம்பன் பாலத்தை பார்த்தீங்கன்னா லைட்டு போட்டு வண்ண விளக்கால ஜொலிக்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரயில் சோதனை ஓட்டம், கப்பல் சோதனை ஓட்டம் எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. அதையுமே நீங்கள் நம்ம ஓட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் வர்ற பதினோராம் தேதி பாம்பன் பாலம், பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அல்லது பதினஞ்சாம் தேதி பாம்பன் பாலம் திறக்க போகிறதாக தகவல் நிறைய வந்து நம்ம கசிஞ்சிருந்துச்சு. ஆனால் எது உண்மை எது சாத்தியம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. இருந்தாலும் இன்னைக்கு ஆறாம் தேதி அதுவுமா பாம்பன் பிரிட்ஜு நடு பிரிட்ஜில் வந்து வண்ண விளக்கு போடக்கூடிய அந்த காட்சியை இப்போ நான் திடீர்னு பார்த்தோன்னே என்னடா பாம்பன் பாலத்தில் லைட் எரியுது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து நிற்கிறேன். வீடியோ பதிவிற்கு நன்றி தம்பி Sureshkumar. Okay, thank you thank you bro. Karthik Palani வந்து கரெக்டாக நம்ம பாம்பன் பாலம் சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம நிற்கிறோம். காட்டுறேன். கிளாரிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஏன்னா காற்று சரியான காற்று போகிறேன். அப்படியே நடந்து உங்களுக்கு இந்த வீடியோ காட்டிக்கிட்டே வந்து சென்ட்ரு பிரிட்ஜ் வரைக்கும் நான் உங்களுக்கு போகிறேன், பார்த்துக்கிறேங்க. ஏன்னா ரொம்ப மாசமாச்சு இந்த மாதிரி லைட்டு போட்டு. ஏன்னா இப்போ தான் அந்த லைட்டை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ரொம்ப சந்தோஷம். சரி பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் பதினொன்றாம் தேதி வேலை பார்த்துருவாங்கள அப்படிங்கிற நம்பிக்கை, பாலத்தை திறந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இப்போ நமக்கு வந்திருக்கு. பக்கத்தில்.
நடு பாலத்துக்கு இப்போ நம்ம போய்கிட்டே இருக்கோம். வந்து சென்டர் பிரிட்ஜ்லேயே ஓடிக்க பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். பாப்போம், அப்படியே பக்கத்தில் பார்ப்போம். ஆனால் இந்த லைட்டு போட்டு ரொம்ப நேரம் இருக்குமா என்னன்னு தெரியலை. இப்போ தான் போட்டுருந்துச்சு. ஆனால் மேலே யாருமே இல்லை. அப்படியே தெரிஞ்சிருந்தா நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம தீவுக்குள்ளே தான் யூடியூபர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு நம்ம தீவுக்குள்ளே தான் அதிகமான யூடியூபரே இருக்காங்க. அந்த லைவை பார்த்துட்டு அநேகமாக ஒவ்வொரு ஆட்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமாண்ணா, ஹாய். ஆமாண்ணா, இதான் பாம்பன் பிரிட்ஜ். கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கோடியில் கட்டப்பட்ட பா- பாம்பன் நியூ பிரிட்ஜ். ட்ரெயின் போகிறதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ட்ரெயின் வந்து ராமேஸ்வரத்துக்கு காலையில் காலைல போகுது. ஆனால் அது பேசஞ்சர் அதில் இல்லை. அது எதுக்கு போ போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடணும், என்னன்னு பார்ப்போம். ஓகே. லைட்டு வேற. உங்க நண்பர்களுக்கு யாருக்காட்டும் ஒரு ஆட்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. பாம்பன் பாலத்தில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த பிரிட்ஜில் வந்து லைட்டு போட்டிருக்காங்க. அவங்களும் அதை பார்க்கட்டும். ஏன்னா வர்ற பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி பாம்பன் பிரிட்ஜ் ஓப்பன் பண்ண போகிறதாகவும் மோடிஜி வந்து திறந்து வைக்க போகிறதாகவும் தெரியாது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மையா எந்த அளவுக்கு ஆதாரப்பூர்வமாக எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்லுவாங்க. ஆஹ் இப்படி வந்து திறக்க போறாங்க. முன்னாடி கொஞ்சம் பார்க்க ஆனால் போகிறது சரியா இல்லை. லைட்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக பல கலரில் எரியுது. கலர்ல இல்லை, வித்தியாச வித்தியாசமான கலர்ல லைட், நூற்றுக்கணக்கான கலர்ல தெரியும் அந்த லைட். நல்லா இருக்கு. உங்க சேனல் செந்தில்குமார், ஓகே ப்ரோ. பாம்பன் பாலம்லாம் எவ்வளோ சார் தான் என்னன்னு தெரியல. ஒரு ரொம்பவே ஒரு ஆச்சரியம், ஆச்சரியம் ஆனால் அதிசயம். எல்லா இடத்துலையுமே லைட் போட்டு ஜெகஜோதியா இருக்கு. பாலம் திறந்ததுக்கப்புறம் இதே மாதிரி நிலைச்சிருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். Senthilkumar, thank you bro. நாற்பத்தாறு பேர் இருக்கியா? ஒரே ஒரு லைட் பண்ணிருக்காங்க. காற்று நல்லா அப்படியே கலர் அப்படியே சேஞ்ச் ஆகும் பாருங்க. அப்படியே ஒவ்வொரு தூண்ல இருந்து அப்படியே சுடர் விட்டு அப்படியே அப்படி வருது பாருங்க. இதா ஆகா சூப்பர்யா. இதுகளெல்லாம் பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு. லேசா கொஞ்சம் ஜூம் வச்சு காட்டவா? எப்படி இருக்கு? என்னமோ ஒரு என்னமோ ஒரு பேர்ல சொல்லுவாங்க, அது பேர் வரும் எனக்கு. அப்படியே லைட் அப்படியே.
அந்த குறுக்க உள்ள தூண் கலரை பாருங்களேன், எப்படி இருக்கு. அப்படியே என்னமோ டியூப் லைட்ல கலர் கலரா டியூப் லைட் வச்ச மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா? ஆஹா, சர்வீஸ் எல்லாம் நிறைவேறிட்டு. மக்களை, இவ்வளவு நேரம் நம்ம அங்கேருந்து மெனக்கட்டு நடந்து வந்தோம். கேட்குதா என்னன்னு தெரியலையா மக்களே? அங்கேருந்து இவ்வளோ நேரம் நம்ம யதார்த்தமாக தான் நம்ம பார்த்து வந்தோம். வந்து பார்க்கும்போது பாம்பன் பாலத்தில் அந்த லைட்டு போட்டிருந்தாங்க. எதனால் போட்டிருந்தாங்கன்னா, பதினோராம் தேதி வந்து பாம்பன் பாலம் திறக்க போகிறதாக வந்து தகவல் இங்கே எல்லாருமே எல்லார் மத்தியிலும் போகும். அதே மாதிரி வேலையும் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த பாலத்தில் லைட்டு போட்டு செக் பண்ணி பார்த்துருக்காங்களா என்னன்னு சரியாக தெரியல. ஆனால் நம்ம பார்க்கும்போது யதார்த்தமாக பா வந்தோம். வரும்போது பார்த்தோம்னா லைட்டு அது கலர் லைட் எரிஞ்சிருந்துச்சு. ஓகே, சரி பார்ப்போம். ஆனால் இப்போ கொஞ்ச நேரம் தான் எடுத்து அதோடய அமர்த்திட்டாங்க. அதோட சரி ரைட்டு, இன்னொரு நேரம் நம்ம மறுபடியும் இதே மாதிரி ஆட்கள்கிட்ட சொல்லி வச்சு தான் பார்க்கணும். இப்போ இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. நாளைக்கு என்ன வேலை நடக்கு, ஏன்னா பாலத்தை திறக்க போகிறாங்களா, பதினோராந்தேதி திறக்க போகிறதா தகவல் வந்துருந்துச்சு பத்தியெல்லாம். அதனால் நாளைக்கு என்ன வேலைகள் என்ன பணிகள்லாம் போகுது அப்படின்னு சொல்கிறத நாளைக்கு கண்டிப்பான முறையில் நான் ஒரு வீடியோவாக நான் எடுத்து போடுறேன். ஏன்னா நான் வந்தது இப்போ தான் வந்தேன். வந்த நேரம் பாருங்கள், கொஞ்ச நேரம் தான் ஓடிச்சு, அதுக்குள்ளேயே அமர்த்திட்டாங்க, அமர்த்திட்டு போயிட்டாங்க. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் அடுத்ததாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பதிவு பண்ணுவோம். ஓகே மக்களே, பாய். ச கமெண்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் பதினோராம் தேதி அல்லது பதினஞ்சாம் தேதி ரெண்டு நாள் சொல்கிறாங்க. இந்த எங்கள் ஊருக்குள்ளே பேசிக்கிறது இந்த ரெண்டு நாள் தான். அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம சேனலோட அப்டேட் பண்ணுவோம். ஓகே மக்களே, பாய்.